ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் INBA PRIYA YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல் chicken குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேஸ்ட்டு சிக்கன் மசாலா, நம்ம இந்த கிராம்பு பட்டை அதெல்லாம் போட்டுக்கலாம். மிளகாவையும் வெங்காயத்தையும் போடுறோம். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கல் உப்பு போடுங்க. அப்புறம் தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு நல்லா கிளறி விடுங்க. நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தாலும் அதை போட்டுப்போம். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டுப்போம். புதினா புதினா இலையும் போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தாலும் அதை போட்டுப்போம். நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு மல்லி இலை போட்டுப்போம். புதினா புதினா இலையும் போட்டுப்போம். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்து வச்சுருக்கோம், அது அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு உரப்பு வேணும்னா நீங்கள் வத்தல் தூளும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கிழங்கு போட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கறி போட்டுக்கோங்க.
கறி போட்டுட்டு கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மல்லி இலையும் இப்போ போட்டு கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் நான் அரை கிலோ கறிக்கு இந்த இந்த குழம்பு வைக்கிறேன். போட்டுட்டு நல்லா கிளறுங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கிளறி விடுங்க. கொதிக்கிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ இங்கே நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காவை ரெடி பண்ணிடலாம். தேங்காய் கூட பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொதிச்சுட்டு இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். கிளறி விடுங்க. தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ மல்லி இலையும் புதினா இலையும் போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். கொதிச்சு வரட்டு. நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.